ஹாய் மக்களே, இப்போ நான் இருக்கிறது 11 அடி. இந்த வீடு இன்னும் ஒரு 11 அடி, அதாவது 6 அடி உயரம். இதுக்கு மேலே வீடு 11 அடி. ஸோ இங்கே வந்து ஒரு போர்ட்டிகோ, இது வந்து ரொம்ப விசாலமாக இருக்குது. வாங்க, நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா டீ கூட்டு, பக்காவான டீ கூட்டு. ஸோ இங்கே வந்து ஒரு காமன் பாத்ரூம், எவ்வளோ விசாலமான பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு ரொம்ப பெருசாக இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது வந்து டேம் ப்ரூஃபு, 4 கோட்டு அடிச்சிருக்கிறாங்க. வெயில் காலத்தில் கூலிங்காக இருக்கும் வீடு. முல்லை நகர் ரொம்ப ஃபேமஸானது வேப்பம்பட்டில் இருக்கிறோம். ரயில்வே ஸ்டேஷன் அக்சஸ்லாம் இருக்குது. திருநின்றவூர், அடுத்து ஆவடி, பட்டாபிராமு எல்லாமே ரொம்ப பக்கம். ஸோ டைடல் பார்க்கெலாம் வந்து இந்த ஏரியா பயங்கரமாக பூம் ஆகிட்டு இருக்குது. வேப்பம்பட்டில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் அந்த பிரிட்ஜுக்கு போட்டுட்டாங்க. ரொம்ப நாளாக கடப்பில் கடந்துச்சு, ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதெல்லாம் வந்துச்சுனாக்கா இந்த ஏரியா மக்களுக்கு பெரிய விமோசனமாக இருக்கும். 11 அடி இந்த வீடு, இன்னும் ஒரு 11 அடி, அதாவது 6 அடி உயரம். இதுக்கு மேலே வீடு 11 அடி தரை அங்கே இருக்குது. எவ்வளோ உயரத்தில் எவ்வளோ திட்டமிடலோட ஒரு ஒர்த்தான வீடு வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வாங்க, ட்ரோனில் பாருங்கள். லொக்கேஷன் ரொம்ப ஒர்த்து, சொந்த உபயோகத்துக்காண்டு கட்டினது. ரொம்ப அர்ஜென்ட்டாக சேல்ஸ் பண்ணுறாரு. இந்த வீடு நின்று நீங்கள் கட்டினாலும் இவ்வளோ ஒர்த்தாக கட்ட முடியாது. இன்றைக்கி சவால் விடுறேன், நான் எந்த வீடியோலும் சவால் விடல. இந்த மாதிரி ஒர்த்தான வீடியோ இந்த ஏரியாவில் இருக்கான்னு பாருங்கள். சேல்ஸுக்கு இவ்வளோ ஒர்த்தாக கட்டிட்டு யாரும் சேல்ஸ் பண்ண மாட்டாங்க, இந்த வட்டாரத்திலே கிடையாது. சவால் விடுறேன், நீங்கள் வாங்க, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ட்ரோனில் பாருங்கள், பார்த்துட்டு உள்ளுக்குள்ளே வாங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ 2 BHK வீடு விசாலமாக இருக்குது, வந்து பாருங்கள். பார்த்துட்டீங்களா? வாங்க உள்ளுக்குள்ளே அப்படியே போகலாம். இது வந்து படிக்கட்டு வெளியேருந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்க்கிங் ஏரியா. ஸோ இதில் ஒரு மைனஸ் இருக்குது, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி அப்படி உள்ளுக்குள்ளே வாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு போர்ட்டிகோ, இது வந்து ரொம்ப விசாலமாக இருக்குது. இங்கே எல்லாமே விசாலம் தான். போர்ட்டிகோ எப்படி டிசைன் பண்ணிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா full and full packed grill, அழகாக பேக் பண்ணிருக்கிறாங்க. இதை Close பண்ணிட்டாக்கா பயம் கிடையாது. இவ்வளோ ஏரியா இருக்குது, எல்லாமே யூஸபிள் தான். ஸோ நம்ம உள்ளுக்குள்ளே போகலாம் வாங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா டீ கூட்டு, பக்காவான டீ கூட்டு, ஒரு மரக்கதவு. இங்கே வந்து பாருங்க. ஸோ இது வந்து பெரிய ஹால், பெரிய ஹால். இந்த வீடு வந்து பெருசாக இருக்குது, எல்லாமே பெருசு. நான் சொன்ன மாதிரி 1500 ஸ்கொயர் ஃபீட் வந்து Construction area, 1800 square feet land area. இந்த வீட்டில் பெரிய ப்ளஸ் என்னன்னாக்கா இங்கே பாருங்க, ரூஃபு 9 அடி, 9.5 அடி கொடுப்பாங்க. 10 அடி அது அதிகம். ஆனால் 11 ஃபீட்டு காங்கிரீட்டோட சேர்த்தோம்னாக்கா 12 ஃபீட் வந்துடும். ஸோ ரொம்ப பெருசாக இருக்கா? ஸோ இங்கே வந்து ஒரு காமன் பாத்ரூம். கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரொம்ப டெக்னிக்காக, அதாவது ஒர்த்தாக பண்ணிருக்கிறாங்க. ரொம்ப குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷனு. டாடா ஸ்டீல் தான். அது இல்லாமல் கோரமண்டல் பாரதி சிமெண்ட் தான், ஆற்று மணல் தான். கட்டு வேலைக்கு பூரா ஆற்று மணல் தான். பூசு வேலைக்கு கம்பெனி எம்சாண்டு போட்டார்.
ஸோ எல்லாமே ப்ரூஃப் நீங்கள் பார்க்க பார்க்க தெரியும். இது பாருங்கள், எவ்வளோ விசாலமான பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு ரொம்ப பெருசாக இருக்குது. மேலே லாஃப்ட்டு, கபோர்டு. இங்கே பாருங்கள், இங்கே உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கு ஜன்னல் இருக்குது. இதுதான் பாத்ரூமு, பெருசாக இருக்குது. So toilet, attach toilet bathroom, hand wash இருக்குது. ஃபிட்டிங் ஏரியாலாம் பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்குது. சரியா? ஸோ இது வந்து ரொம்ப விசாலமாக இருக்குது, எல்லாமே பெருசு தான். ஸோ அடுத்து நம்ம கிச்சன் பார்க்கலாம், அதுக்கடுத்து பெட்ரூமை பார்க்கலாம். பின்னாடி கொஞ்சம் ஏரியா இருக்குது, அங்கே மரங்கள்லாம் வச்சுக்கலாம், அதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் பார்க்குறது இது வந்து கிச்சனுங்க. வீடு வந்து கட்டினது வந்து ஒரு நல்ல மனிதர், சொந்த உபயோகத்துக்காண்டி கட்டினார். அவர் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ண போகும்போது நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே தெரியணும், சரிங்களா? எக்ஸ்பிளைன் பண்ண போகும்போது உண்மையாகவே ஓன் யூஸ்க்காண்டி தான் ரொம்ப மெனக்கெட்டு கட்டுருக்காரு. 11 ஃபீட்டு, அது இல்லாமல் பேஸ்மெண்ட்டு 6 ஃபீட்லாம் யாரும் கொடுக்க முடியாது. 6 ஃபீட்டு உயர்த்திருக்காரு. ரோடுக்கு எதுக்கும் பார்த்தா எவ்வளவோ மேலே இருக்குது. அவருக்கு என்னன்னா பயம், அதாவது கட்டினா மழை காலம் வந்துச்சுனாக்கா தண்ணி கிண்ணி உள்ளே வந்துருமோ. அவர் வந்து ஒரு பிரம்மனார், ஐயர். ஸோ பார்த்து பார்த்து கட்டிருக்காரு. அவருடைய தாய் வந்து கூப்பிட்டு வர முடியல இவ்வளோ தூரம். அவங்க சென்னையில் தான் இருக்குன்னு விரும்புகிறாங்களா, அதுக்காக நான் கொடுத்துட்றேன், கடன் வாங்கி கட்டிட்டேன், என்னால் முடியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கோ அப்படின்னாரு. அதனால தான் இது வந்து சேல்ஸுக்கு வருது. இவ்வளோ ஒருத்தால கட்டிட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது இந்த ஏரியாவில் Veppampattu-ல உங்களுக்கு பட்ஜெட் இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து பாருங்கள். முல்லை நகர்னு பேர். அந்த முல்லை நகரில் இந்த வீடு இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், அந்த மெயின் ரோடு, அந்த மெயின் ரோடு வந்து அப்படியே, அதாவது எப்போவுமே தார் ரோடு, ஒரு பில்டிங் தள்ளோம்னாக்கா இந்த வீடு. இப்போ முல்லை நகர், ஸ்ரீராம் நகர்னா ஃபேமஸான லேஅவுட். இதெல்லாம் பழைய லேஅவுட்டு. அதில் டிடிசிபி அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு. விலை வந்து 67 ரூபா சொல்கிறாரு. நேரடியாக டைரக்டர்கிட்ட பார்ட்டிக்கிட்ட தான் நான் பேசுவேன். வியாபாரி வேணாங்கோ, எனக்கு நல்ல கிளைண்டாக முடிச்சு கொடுங்க. இப்போ நான் நின்று பேசுறது செப்டி டேங்கு, 12,000 லிட்டர் செப்டி டேங்கு. அங்கே வாஸ்து பிரகாரம் போர் இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், அப்படி வாங்களேன், இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். அங்கே வந்து செப்டி டேங்கை உயரமாக கட்டிட்டாரு. இவ்வளோ ஸ்பேஸை நம்ம வந்து ஏதோ ஒரு பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் நிறுத்திக்கலாம். பைக்கு மட்டும் இருக்குதுனாக்கா நேராக இப்படி கொண்டு நிறுத்திக்கலாங்க. இல்லை எனக்கு ஒரு கார் பார்க்கிங் இருக்குப்பா அப்படின்னாக்கா இதை வந்து கட் பண்ணி உடச்சிருங்க, சரிங்களா? இதை வந்து ஃபுல்லாக உடச்சிட்டு இங்கே வந்து ஒரு கேட்டு வச்சிருங்க. அழகாக காரை கொண்டு வந்து இங்கே நிறுத்திக்கலாம். ஸோ இது வந்து படிக்கட்டுங்க, வெளியிலேருந்தே படிக்கட்டு. ஸோ இங்கே வந்து மேலே ஒரு வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், அதையும் பார்த்துடலாம் வாங்க. ரெண்டு விஷயம் லைஃப் ப்ரூஃபாக உங்களுக்கு காட்ட போகிறேன் நான், சரிங்களா? இந்த வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு எவ்வளோ ஒர்த்தாக கட்டிருக்காங்கனாக்கா இங்கே பாருங்கள், 2 அடி பில்லரு, யாருமே போடல, 2 அடி பில்லரு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து டபுள் ஃப்ளோர் அது, ஆனால் இது சிங்கிள் ஃப்ளோரு. எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் ப்ளஸ்ஸு. இது வந்து டேம் ப்ரூஃபு, 4 கோட்டு அடிச்சிருக்கிறாங்க. வெயில் காலத்தில் கூலிங்காக இருக்கும் வீடு. உங்களுக்கு ஒரு தொட்டு தண்ணீர் கோட்டி வந்து விழுகாது. கம்ப்ளீட்டாக எந்த கிராக் இல்லை, ஒரே ஒரு கிராக் கோடு இல்லை, அது கேரண்டி. நீங்கள் வந்து இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. ஸோ தொடர்ந்து நம்ம இந்த ஏரியா ப்ராப்பர்ட்டிலாம் நிறைய கொடுப்போம். இந்த வீடு பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கா உடனே கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள்.